சி.ஐ. டி.யு சார்பில் ஆர்ப்பாட்டம் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஊழியர்கள் தங்க பண பலன்களை பெற முடியாமல் தவித்து வருகிறார்கள்.
விவசாய தொழிலாளர் சங்கம் நடத்துகின்ற போராட்டங்கள் வெல்லட்டும் வெல்லட்டும்
தங்களுடைய பண பயன்களை உடனடியாக வழங்கிட வலியுறுத்தி கடந்த முப்பத்தொரு நாட்களாக போக்குவரத்து தொழிலாளர்கள் சி.ஐ.
தமிழக அரசே தமிழக அரசே போக்குவரத்து தொழிலாளர்கள்
டி.யு சார்பில் காத்திருக்கும் போராட்டத்தை மாவட்ட தலைநகரங்களில் நடத்தி வருகிறார்கள்.
ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள்
போராட்டத்தை ஆதரித்து அகில இந்திய விவசாய தொழிலாளர்கள் சங்க விருதுநகர் ஒன்றிய கமிட்டி சார்பில் சத்திர ரெட்டியப்பட்டி கிராமத்தில் ஆர்ப்பாட்டம் சங்க மாவட்ட தலைவர் பூங்கோதை தலைமையில் நடைபெற்றது.
முப்பது நாட்களாக தங்களுடைய பாக்கிக்காக நடத்துகின்ற போராட்டம் வெல்லட்டும்
கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. சங்க மாவட்ட செயலாளர் சுந்தரபாண்டியன், கிளை தலைவர் ஜெயபாண்டி மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
போக்குவரத்து தொழிலாளர்களின்
போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையில் தலையீடு.
கோரிக்கையில் தலையீடு. பேசி தீர், பேசி தீர்.
பேசிட்டீர் பேசிட்டீர்.
போக்குவரத்து தொழிலாளர்கள்
போக்குவரத்து தொழிலாளர்கள் கோரிக்கையை உடனடியாக பேசித்தீர் பேசித்தீர்
கோரிக்கையை உடனடியாக பேசி தீர், பேசி தீர். என்று கேட்டு நடத்துகின்ற
என்று கேட்டு நடத்துகின்ற ஆதரவு போராட்டம்.
ஆதரவு போராட்டம். போக்குவரத்து தொழிலாளர்களை
போக்குவரத்து தொழிலாளர்களை விவசாய தொழிலாளர் சங்கம் சத்திரரெட்டியடி கிராமத்திலே ஆதரித்து போராட்டம்.
விவசாய தொழிலாளர் சங்கம் சத்திரெட்டிப்பட்டி கிராமத்திலே ஆதரித்து போராட்டம். விருதுநகர் விருதுநகர் சத்திரெட்டிப்பட்டி கிராமத்திலே போக்குவரத்து தொழிலாளர்களின்
விருதுநகர் விருதுநகர் சத்திரரெட்டி கிராமத்திலே போக்குவரத்து தொழிலாளர்கள் முப்பது நாள் தொடர்ந்து நடத்துகின்ற போராட்டத்தை ஆதரித்து போராட்டம்.
முப்பது நாள் தொடர்ந்து நடத்துகின்ற போராட்டத்தை ஆதரித்து போராட்டம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
வெல்லட்டும் வெல்லட்டும் வெல்லட்டும்.